நமக்கு நினைவுபடுத்துது. அது உன்னோட பில்லை கட்டணும், உன்னோட ஃபோனை செக் பண்ண, நீ வந்து தேவையில்லாத பிளான்ல இருக்க, நீ தேவையில்லாமல் 2000 ரூபாய் கட்டிட்டு இருக்க ஜியோவுக்கு, மாற்று அதை சொல்லுது நமக்கு. அவ்வளவு அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மேலே கட்டப்பட்டிருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் CHAT GPT. இன்னைக்கு உடனே CHAT GPT வந்த உடனே எல்லாரும் சொல்கிறாங்க, இனிமேல் பசங்களுக்கு ஹோம்ஒர்க்கே அதுவே பண்ணிடும். வீட்டில் CHAT GPT நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிங்க வச்சுங்க, மிஸ் ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, நீங்கள் உட்காந்து கஷ்டப்படல, இப்போவே நீங்கள் கஷ்டப்பட்டு எழுதுறதில்ல, கூகுளை பார்த்து அதை கட் பேஸ்ட் தான் பண்ணுறீங்க, அந்த கஷ்டம் கூட உங்களுக்கு இருக்காதான். போகிற போக்கில் CHAT GPTயில் எங்கள் மிஸ் வேலை இல்லாமல் சர் சி.வி. ராமன் எஃபெக்ட் பற்றி ஒரு எஸ்ஸே எழுத சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டா அதுவே எழுதிடும், நீங்கள் அடுத்த நாள் அதை சப்மிட் பண்ணலாம். இப்போ இனிமே மாணவர்கள் இதை பார்த்தே ஹோம்ஒர்க் பண்ணிடுவாங்க. அப்போ அவர்கள் தானா பண்ணாங்களா, CHAT GPT தான் இதை செஞ்சிருக்கா என்பதை நீங்கள் ஆசிரியர்கள் கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், உடனே நாமெல்லாம் என்ன செய்யலாம், நடுத்தருவில் போய் உட்காந்து CHAT GPT தடை செய் போராடினா போயிடுமா? அது போகாது, அது வந்து கொண்டு தான் இருக்கும். அப்போ நாம மாற்றி யோசிக்கணும். நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் என்ஜினியரிங் படித்த போது முதலாண்டு மாணவியாக இருந்த போது வாசே குழந்தைசாமி கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப மிகப்பெரிய அறிவியலாளர், தமிழ் அறிஞர். அவர் தான் அண்ணா யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலராக இருந்தார். எங்கள் காலேஜில் அப்போ பெரிய பிரச்சனை என்னென்னா, பசங்க பயங்கரமாக பிட் அடிப்பாங்க. பிட் அடிக்கிறது தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? நல்ல பிள்ளைங்க, யாருக்குமே தெரியாது அது என்னன்னு. சில பேர் நிறைய முடி வளர்த்து உள்ளெல்லாம் பிட்டு வச்சுக்கிட்டு வருவோம். உண்மையிலேயே சொல்கிறேன். இந்த பிட்டை இப்போ முன்ன இப்போமா ஸ்கேனர்லாம் கிடையாது இல்லை, அதனால இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் சர்ச் பண்ணவும் முடியாது, அவன் எங்கே பிட்டை மறைச்சி வச்சிருப்பானே கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அந்த பிட்டை அடிக்கிறத தடை செய்யவே முடியல. அப்போ என்ன செஞ்சார் எங்கள் வைஸ் சான்சலர், என்ன பண்ணார்னா, இனிமேல் ஓப்பன் புக் எக்ஸாம்னு சொல்லிட்டார். நீ எதுக்கு பிட்டை எடுத்துட்டு வர, மனப்பாடம் பண்ணி அதை நினைவில் வச்சுக்க முடியல, நீ புக்கே வச்சுட்டு பரீட்சை எழுதுராஜான்ட்டார். ஓப்பன் புக் எக்ஸாம். இனிமேல் பிட்டை எதுக்கு, புக்கே தான் இருக்கேன். பசங்க போட சந்தோஷமா நாங்களாம் புக்கோட போனோம். ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. The paper was so tough. புக்கில் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 3 மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு. அதனால கல்வி சொல்லித்தரப்படுகிற முறைகளை மாற்ற வேண்டுமே தவிர டெக்னாலஜி அவங்களால தடுக்க முடியாது. இன்னைக்கு பெற்றோர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் என்ன? இந்த பிள்ளைங்களாம் என்ன கிளாஸுங்க இதுங்கெல்லாம்? 12th மட்டும் இருக்காங்க. சரி, 8th, okay okay, thank you. 8th, 9th, 10th. இப்போ 11th 12th வருகிற போது உங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன? எந்நேரமும் ஃபோனே பார்த்துட்டு இருக்காங்க. நாம் வந்து 2 வருஷம் முன்னாடி மட்டும் ஃபோனை பார்த்து குன்றுவேன் ஒன்று, தொலைச்சிருவேன் ஒன்று சொல்லிட்டு இருந்தோம். கொரோனா வந்த பிறகு நாமே ஆன்லைன் கிளாஸுக்காக ஃபோனை வாங்கி கொடுத்தோம். ஆன்லைன் கிளாஸ் பிள்ளைங்க அட்டன் பண்ணாங்களா எனக்கு தெரியாது, பெற்றோர்கள் நிறைய பேர் அட்டன் பண்ணாங்க.
உடனே மிஸ்ஸு பாடணும், அதுவே பாவம் ஆன்லைனில் கிளாஸ் நடத்தி பழக்கம் இல்லை, தட்டு தடு மாதிரி நடத்துது மிஸ்ஸு. அப்போ தான் லாகின் பண்ணியிருக்கான். Varun, Varun raise your hand. Login ஆயிருக்கான், ஆனால் ஆளை காணோம். Varun where are you, raise your hand அப்படின்னா ஒரு கை இப்படி இருக்கும். பார்த்தா ரொம்ப பாட்டி கையா இருக்கு. ஐயோ வருண் எப்படிடா உனக்கு இவ்வளோ வயசாயிருச்சு திடீர்னு? மகாபாரதத்தில் யயாத்தின்னு ஒருத்தன் திடீர்னு கிழவன் ஆயிட்டான். அம்மா வருண் திடீர்னு கிழவன், என்னடா வருண் இவ்வளோ பார்த்தா வருணோட பாட்டி லாகின் பண்ணிருக்கு. வருண் எங்கன்னா தூங்கிட்டு இருக்கான். சில பேர் ஆன்லைன் கிளாஸ்ல சில அம்மா வந்து பல் தேக்குது பிள்ளைகளுக்கு, சிலது பரோட்டா ஊட்டுது. இந்த டீச்சருக்கு கொடுமை பாருங்க, காலத்தினோட கொடுமை. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறம் அம்மா வேற சண்டைக்கு வரும். ரொம்ப நேரமா என் பையன் கை தூக்கிக்கிட்டே இருக்கான், நீங்க கவனிக்கவே இல்லை. ஏம்மா எனக்கே கண்ணு தெரியாதுல்ல. இப்போ நாம ஃபோனை கொடுத்துட்டோம், இனிமே ஃபோன்ல இருந்து எப்படி பிள்ளைகளை பிரிக்க போகிறீர்கள் சொல்லுங்கள் எனக்கு. நாம தானே ஃபோனை கொடுத்தோம், அதுவும் ஸ்மார்ட் ஃபோனாக கொடுத்துருக்கோம். இப்போ எப்படி பிள்ளைகளை ஃபோன்லேருந்து எப்படி பிரிக்க போகிறோம் நாம்? அவன் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கான், அவன் என்ன பார்த்துட்டு இருக்கான் நமக்கு பயமா இருக்கு. நல்ல விஷயத்தை கூட பார்க்கலாம், நம்ம பிள்ளைகள் தவறானவர்களே அல்ல, நல்ல பிள்ளைங்க தானே. ஆனால் நமக்கு பயமா இருக்கு, என்னடா பார்க்குறேன்னோட டப்புன்னு ஆஃப் பண்ணிடுறோம். நீ கூட ஃபோனை கொடு, நீ என்ன பார்த்தேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு அதுக்குள்ளே ஹிஸ்ட்ரியை டெலீட் பண்ணிட்டான். 1.5 செகண்டு தான் ஆயிருக்கு. இந்த அம்மா தட்டு தடுமாறி ஹிஸ்ட்ரிக்கு போகிறது கூட அவன் அதை டெலீட் பண்ணிட்டான். ஏன் அப்பா அம்மாக்களுக்கு டெக்னாலஜி தெரிஞ்சதை விட, ஏன் ஆசிரியர்களுக்கு டெக்னாலஜி தெரிஞ்சதை விட பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு. கடவுள் முதலில் ஆதாமை படைத்தார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது விவிலியத்தின்படி அதுதான் நம்பிக்கை. கடவுள் ஆதாமை படைத்த பிறகுதான் இரவை படைத்தார். அது மட்டும் பகல் மாத்திரம்தான் இந்த உலகத்துல இருந்ததான் அப்படின்னு அந்த புத்தகத்துல அவர் எழுதியிருக்கார். எல்லாத்தையுமே அறிவியல் ரீதியா பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இலக்கிய ரீதியாகவும் நம்ம பார்க்கலாம். அப்ப பகல் மாத்திரம்தான் இருந்ததா, இரவே கிடையாதான். ஆதாமிடம் கடவுள் ஒரு நாள் சொன்னார், இன்றிலிருந்து இரவும் வரும் அப்படின்னு சொன்னார். இரவுனா என்ன அப்படின்னு ஆதாம் கேட்கிறார். கடவுள் சொன்னார், இரவுனா வெளிச்சம் இருக்காது, இப்ப இந்த சூரியன் இருக்குல்ல அது இருக்காது என்ற உடனே ஆதாமுக்கு ரொம்ப ஒரு மாதிரி தவிப்பாயிருச்சு. ஐயோ அது எப்படி இருக்கும், என்னால் இருக்க முடியாது, நானே இந்த உலகத்தில் தன்னந்தனியாக இருக்கேன், நீங்கள் தயவு செஞ்சு அந்த இரவெல்லாம் வேணான்றா. கடவுள் சொன்னார், இல்லை அது அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் கடவுள். இவன் அன்னைக்கு நாளெல்லாம் உட்காந்து பயந்துக்கிட்டே இருந்தான். ஐயோ எப்படி இருக்குமோ, எப்படி இருக்குமோ, எப்படி இருக்குமோ, வெளிச்சம் இல்லாமல் எப்படி இருப்பது இருப்பது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஒளி அடங்க தொடங்கியது. அப்படியே ஒரு இடத்துல தலையில கை வச்சுட்டு உட்காந்துருக்கான். ஒளி அடங்க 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 இரவிலே விண்மீன்கள் எழுகின்றன.
பறவைகளினுடைய ஒலி அடங்கிவிட்டது, ஆனால் வண்டினங்கள் பாட ஆரம்பிக்கின்றன. முழுவதாக வெளிச்சம் மறைந்த பிறகு பௌர்ணமி நிலா அப்படியே ஜெகஜோதியாக வானத்திலே எழுந்து வருகிறது. பகலினுடைய வெப்பமெல்லாம் மறைந்து இரவினுடைய குளிர்காற்று அந்த இடத்தை தழுவுகிறது. அப்ப ஆதாம் நினைச்சானா, ஐயோ இது தெரியாமல நான் இவ்வளோ கவலைப்பட்டேன், பகலை விட இரவு இன்னும் ரொம்ப இனிமையானதாக இருக்கிறதே என்று ஆதாம் நினைத்ததாக பாரடைஸ் லாஸ்டில் மில்டன் எழுதுகின்றார். ஆடம் இரவும் நன்றாகத்தானே இருக்கிறது என்று நினைத்தது போல நாம் அத்தனை பேரும் இதுவுமே நன்றாகத்தான் இருக்கிறது என்று நினைக்கிறோம். வாழ்க்கை அப்படிப்பட்டதுதான். நாம் எதற்காக எல்லாம் ரொம்ப கலங்கி போய் ஐயோ இப்படி ஆயிடுச்சே, இதுக்கு பதிலாக வேற ஒன்று செஞ்சா அது எப்படி இருக்குமோ என்று நாம் பயப்படுகிறோமோ அந்த நேரத்திலெல்லாம் கடவுள் நம்மோடு இருக்கிறார். நாம் எதை செய்கிறோமோ அதுவுமே கூட சிறப்பாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி எதிர்பார்க்காத சில விஷயங்கள் வாழ்க்கையில வரும். அந்த விஷயங்கள் வந்து விட்டதே என்பது பெரிதல்ல, ஏன்னா எல்லாருக்கும் அது வரும். அதை மாற்றுவதற்கு குவிக்கா நம்ம யோசிக்க முடிகிறதா, முடிவெடுக்க முடிகிறதா? சரி இது ஆயிடுச்சு, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன என்று சிந்தித்து செயல்படுகிறவர்கள் தான் தலைவர்கள். அப்படி பெற்றோராக இருப்பதிலே பல பல சவால்கள் இருக்கின்றன. அதை விட இன்றைக்கு ஆசிரியர்களாக இருப்பதில் மிக பல சவால்கள் இருக்கின்றன. எதுவுமே மோசமடைவதில்லை, ஆனால் எல்லாமே மாறுகிறது. இந்த மாற்றத்துக்கு நம்முடைய மனத்தை நாம் தயாராக வைத்துக் கொண்டிருக்கிறோமா என்பதுதான் நம்மை பார்த்து நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. முதலில் நேற்றைய பெற்றோர்கள் போல இன்றைய பெற்றோர்கள் இருக்க முடியாது. அது எல்லாரும் இங்கே இருக்கிற எல்லா பெற்றோர்களுமே அதை ஒத்துப்பீங்க. எங்க தாத்தாவெல்லாம் வீட்டில் சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாராம். எப்படி சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லுவார்னாக்கா, அப்பெல்லாம் குழாவை திறந்தா தண்ணி வராது. இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல. குழாவை திறந்து தண்ணியே நாங்கள் பார்த்ததில்லை. என்னுடைய 15வது வயசுல தான் குழாவை திறந்தா தண்ணி வருன்றதே நான் கண்டுபிடிச்சேன். அது மட்டும் குழாலாம் கிடையாது வீட்டில், அந்த அடிக்கிற பம்பு தான் இருக்கும். இந்த அடிக்கிற பம்பில் வாளியில் தண்ணி எடுத்துக்கிட்டு தான் வரணும். எங்கள் தாத்தா என்ன சொல்லுவார், அந்த வாளியை கீழே வச்சுட்டு அந்த வாளியோட பிடி இருக்குல்ல, அந்த பிடியை அப்படி போட்டுருவோம் தானே, அது போய் டொப்புன்னு விழும். அதெல்லாம் ஒரு சத்தமா? அந்த சத்தம் கூட வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு எங்கள் தாத்தா சொல்லுவாராம். வாளியை டொப்புன்னு போட்டால் அடிச்சு என்ன இவ்வளோ சத்தப்படுத்துற அப்படின்னு அவர் கேட்பாராம். அவர் ஒரு பெற்றோராக இருந்த கால். வேணா நான் பேச்சை நிறுத்தணுமா, பெல்லெல்லாம் அடிக்கிறேன். இப்போ இங்க இருக்கிற பெற்றோர்களை கேட்கிற, இதெல்லாம் ஒரு சத்தமா உங்களுக்கு? ஜுஜுபி இல்லை இதெல்லாம்? உங்க பிள்ளைங்க போடுற சத்தத்துக்கு இன்னும் பேச்சே வரல, ஒரு வயசு தான் ஆகுது, ஒரு வார்த்தை வரல, அதுக்குள்ள அவன் மிரட்டுறான்.
பெற்றோர்கள் தான் அமைதியா பவ்யமா அடக்கமா இருக்க வேண்டியிருக்கு. பிள்ளைகள் தான் எல்லாவற்றையும் முடிவு செய்கிறாங்க. சின்ன பிள்ளைலாம் உட்காந்துருக்காங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளை உட்காந்துருக்கு. அந்த அப்பா அம்மாட்ட கேட்குறேன், இந்த பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸை வந்து நீங்களே வாங்கிடுவீங்க, கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுவீங்க? வாங்கின்னு வந்த உடனே என்ன சொல்லும்? I don't like this, இது எனக்கு பிடிக்கவே இல்லை, இதையா போய் வாங்கிட்டு வந்தேன். 5 வயசு பிள்ளைக்கு பெற்றோர்கள் தனியாக கடைக்கு போய் உடை வாங்குவதை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளுவதில்லை. ஆனால் நேற்றைய பெற்றோர்கள் என்ன செய்தார்கள் என்றால், 23 வயசு பொண்ணுக்கு அவளை ஒரு வார்த்தை கேட்காம மாப்பிள்ளை பார்த்து மாப்பிள்ளை கடைசி மட்டும் கண்ணிலேயே காட்டாம மணவரையில உட்காத்தி வச்சாங்க. அதுங்களும் லூஸ் மாதிரி உட்காந்து நாம அதுங்கன்னு என்ன நாம தான். அப்ப நேற்றைய பெற்றோர்கள் என்பவர்கள் நான் சொன்னா பிள்ளை கேட்கணும், அதை தாண்டி வீட்டில் வேறு விதிகளே கிடையாது. அது நேற்றைய பெற்றோர்கள். இன்றைய பெற்றோர்கள் சாண்ட்விச் ஜெனரேஷன். ஏன்னா அவங்க அப்பாட்டேருந்து அடி வாங்கினாங்க, இன்னைக்கு பிள்ளைகிட்டேருந்து அடி வாங்குறாங்க. ரெண்டு பேர்ட்டையும் அடி வாங்குற ஒரே தலைமுறையாக இருப்பது இன்றைய பெற்றோர்கள் தான். அப்ப ஆசிரியர்கள் அடுத்தது. நேற்றைய ஆசிரியர்கள் இன்றைய ஆசிரியர்கள் நினைச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எவ்வளோ கடினமான வேலை இருக்கு. ஆளுநராக இருக்கிற வேலையே இன்னைக்கு கடினமா இருக்கு தமிழ்நாட்டில். அமைச்சராக இருப்பது அதை விட கடினமா இருக்கு. எல்லா வேலையும் கஷ்டம்தான். ஆனால் எல்லாவற்றையும் விட கஷ்டமான வேலை என்று மனப்பூர்வமாக இதயபூர்வமாக நான் நினைப்பது இன்றைக்கு ஆசிரியர்களாக இருக்கிற வேலை தான் எல்லா வேலையை விட கஷ்டமானது. ஆசிரியர்களை ஒத்துக்கலை போல இருக்கு. அதுக்கு ஒத்துக்கிறீங்களா? அப்புறம் ஏன் அவ்வளோ வருத்தத்துல இருந்து கை தட்டாமல் இருக்கீங்க போல இருக்கு. ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். அதை நம்ம பேர்லாம் சொல்ல வேணாம். ஒரு பள்ளிக்கூடத்தையே எரிச்சாங்க தமிழ்நாட்டில், உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு குழந்தை மரணம் அடைந்தது. பெரிய அது ஆழமான வருத்தத்தை எல்லா பெற்றோருக்கும் தானே வலிக்கும். நம்ம பிள்ளை மாதிரி தானே அந்த பிள்ளையும். எல்லா பெற்றோர்களுக்கும் மனது வலிக்கும் தானே. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடந்த அன்றைக்கு இரவே அல்லது அடுத்த நாள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பள்ளியிலே பணியாற்றிய ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சரை கொண்டு போய் சிறையில் வைக்கிறார்கள். விசாரணை என்பது பிறகு நடக்கிறது, ஆனால் தண்டனை என்பது முதலிலே வருகிறது. அப்போ பல பள்ளிகளில் கல்லூரிகளில் கூட நான் போகிற போது ஆசிரியர்கள் சொல்றாங்க, படின்னு சொல்லவே பயமா இருக்குன்றாங்க. எனக்கு தெரிந்த வரையில் டீச்சருடைய ஒரே வேலை படின்னு சொல்றது தான். படின்னு சொல்றதுக்கு தானே சம்பளம் வாங்குறீங்க, படின்னு சொல்ல பயமா இருக்குன்னு ஒரு டீச்சர் அம்மா சொல்லுது. ஏமா அதை சொல்லவே பயப்பட்ட? ஏன்னா உடனே அந்த பிள்ளைக்கு லெட்டர் எழுது, மன உளைச்சலாக இருக்கிறது. ஏன்? ஏன்னா டீச்சர் படின்னு சொல்லிட்டாங்களாம். எங்க டீச்சர்லாம் எங்களை அடிச்சிருக்காங்க தெரியுமா? இங்க இருக்கிற பிள்ளைகள்ட்ட சொன்ன நம்புவீங்க நீங்க? அடிச்சிருக்காங்க. அடினா உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடிலாம் கிடையாது.
முட்டி போட வைப்பாங்க. முட்டி போடும்போது மணல் மேலே முட்டி போடணும். இப்போ இந்த மாதிரி இடத்துல முட்டி போட வச்சாங்கன்னா மணல் இல்லை, என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? நாங்களே ஒரு கூடையில் மணலை கொண்டு வரணும் போய். இங்கே வெளியில் மணல் இருக்குல்ல, நாங்களே ஒரு கூடையில் கொண்டு வந்து மணலை கொட்டி அது மேலே எங்களே முட்டி போட வைப்பாங்க. அப்புறம் கிளாஸில் வந்து அடிக்கிறதுக்காக கை நீட்ட சொல்லுவாங்க. கையை நீட்டுமா ஸ்கேல் எடு, ஏய் ஸ்கேல் எடு. நாங்கள் எல்லாம் ஸ்கேலை இங்கே பெஞ்சு கீழே வச்சுருப்போம். ஸ்கேல் இல்லை மிஸ். சரி போய் மரத்துலேருந்து அந்த இதை உடச்சிட்டு வாம்பாங்க. நாங்களே போய் உடச்சிட்டு வரோம், எதுக்கு எங்களை அடிக்க? எவ்வளோ லூஸாக இருந்தால் நாங்கள் அப்படிலாம் இருந்திருப்போம் பாருங்கள். அப்புறம் மிஸ் அடிக்கிற போது கை அப்படி பின்னாடி இழுப்போம்ல, ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷனில் ஒருத்தர் அடிக்கிறதே அப்படின்னு இப்படி பண்ண கண்ணை மூடுற மாதிரி கையை இழுப்போம். அதுக்கு 2 தடவை கூடுதலாக அடிப்பாங்க. நான் அடிக்கிறேன், நீ கையை இழுக்கிற. அப்புறம் சில சமயம் அடிச்சு அடிச்சு அவங்களுக்கு கை வலிக்கும். உடனே நல்லா படிக்கிற பிள்ளைய கூட நம்மளை கொட்ட சொல்லுவாங்க. அந்த பிள்ளை தான் நாட்டு என் கிளாஸ்மேட் தானே, நான் கொட்டலாமான்னு யோசிக்கும். அதனால டொங்கு டொங்குன்னு கொட்டும். இது எல்லாத்தையும் விட பெரிய பிரச்சனை என்னன்னா, நாங்கள் இதை போய் வீட்டில் சொல்லவே மாட்டோம். இங்கே இருக்கிற பிள்ளைங்க நம்புவீங்களா நீங்கள்? வீட்டில் போய் சொல்லவே மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டோம்னு நினைக்கிறீங்க? வீட்டில் வேற அடிப்பாங்க. எங்கள் அப்பா இத்தனைக்கு ஹெட்மாஸ்டர், அவர் சொல்லுவார், உன் டீச்சர் அடிக்கிற மாதிரி நீ தவறு செய்தாயா அப்படி அவர் 2 அடி அடிப்பார். அதனால் கீழே விழுந்தா வீட்டில் சொல்ல மாட்டோம். கீழே விழுந்தா நாங்களே காயத்தில் எச்ச துப்பி பேப்பர் ஓட்டிட்டு திரும்ப ஓட வேண்டியது. இத்தனைக்கு பிடி மிஸ் தான் ஓட சொல்லும். அப்போவே நாங்கள் சொல்ல, மிஸ் ஓட முடியாது மிஸ், 5 ரவுண்ட் ஓட்டி ஓடு ஓடி கீழே விழுந்து காயம்பட்டால் வீட்டில் போய் சொல்ல மாட்டோம். நாங்களே எச்ச துப்பி அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மாதிரி நடக்கிற மாதிரி நடந்து வீட்டுக்கு போயிடுவோம். இன்னைக்கு அதை செஞ்சிருவீங்க நீங்கள். உடனே அந்த பிள்ளையினுடைய அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தா, அப்புறம் ஃபோன் பண்ணி ஊர்லேருந்து மாமா மாமியை வரவழைக்கிறாங்க. அப்புறம் எதிர் வீட்டு ஆயா, பக்கத்து வீட்டு நாய் எல்லாம் கிளம்பி ஸ்கூலுக்கு வருது. எங்கள் பிள்ளையை நீங்கள் அடித்தீர்கள். அடிக்கவே இல்லை, இன்னும் கையை தான் தூக்கி இருக்கு அந்த மிஸ்ஸு. கையெல்லாம் தூக்காதீங்க, நாளைக்கு சன் நியூஸ்ல வந்துருவீங்கன்றாங்க. அப்போ அன்றைய ஆசிரியர்கள் they had responsibilities but they also had authority. பொறுப்பு நிறைய இருந்தது, அதற்கான சுதந்திரமும் அவர்களுக்கு இருந்தது. இன்றைய ஆசிரியர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. ஏன்னா அந்த பிள்ளை நல்லா படிக்கலைன்னா நிர்வாகம் உங்களுக்கு தானே கேட்குது. ஏன்னா உங்கள் கிளாஸில் மட்டும் 10 பேர் ஃபெயிலாக இருக்காங்க, உங்களை கேட்குறாங்களா இல்லையா? அதே மாதிரி பெற்றோர்களும் வந்து கேட்குறாங்க, உங்கள்கிட்ட தானே விட்டு வச்சுருக்கோம், நாங்கள் உங்களுக்கு தானே ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், நீங்கள் தானே கேட்க, நியாயம் தானே அது. இப்போ பொறுப்பு இருக்கிறது, ஆனால் அத்தாரிட்டியே கிடையாது. You have responsibility but no authority. இதுதான் நேற்றைய ஆசிரியர்களுக்கு இன்றைய ஆசிரியர்களுக்கு இருப்பது. அப்போ இது எல்லாமே முன்பு இருந்தது போல சிறப்பாக இல்லை என்று நான் சொல்லவில்லை. முன்பு இருந்ததை போல இன்றைக்கு இருக்க முடியாது என்பதை நான் சொல்லுகின்றேன். அப்போ பெற்றோராக, ஆசிரியராக, நிர்வாகத்தை சார்ந்தவர்களாக அல்லது மாணவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதற்கு நாம் தயாராக வேண்டும். மாற்றங்களை உங்களால் தடுத்து நிறுத்த முடியாது. நீங்க அதுக்கு தயாரா இருக்கணும், அவ்வளவுதான். ஒரு உதாரணம் சொல்லிட்டா, இன்னைக்கு எஜுகேஷனை பத்தி பேசுற எல்லாருமே CHAT GPT பத்தி பேசிட்டு இருக்காங்க. நீங்க யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா CHAT GPTனா என்னன்னு? ChatGPT is a new technology. இப்போ இந்த ஃபோன்லலாம் அலெக்ஸா இருக்குல்ல, நம்ம கேட்டால் பதில் சொல்லுது. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில சமயம் நம்ம வாய்ஸ் ரெக்கக்னிஷன் இருக்குது, நம்ம கேள்வியை புரிஞ்சு கொண்டு அது பதில் சொல்லுகிறது. அது நமக்கு நினைவுபடுத்துது. இன்றைக்கி EB கட்டணும், விட்டுறாத வழக்கம் போல் இன்றைக்கும் நமக்கு நினைவுபடுத்துது. அது உன்னோட பில்லை கட்டணும், உன்னோட ஃபோனை செக் பண்ண, நீ வந்து தேவையில்லாத பிளான்ல இருக்க, நீ தேவையில்லாமல் 2000 ரூபாய் கட்டிட்டு இருக்க ஜியோவுக்கு, மாற்று அதை சொல்லுது நமக்கு. அவ்வளவு அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மேலே கட்டப்பட்டிருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் ChatGPT. இன்னைக்கு உடனே ChatGPT வந்த உடனே எல்லாரும் சொல்றாங்க, இனிமேல் பசங்களுக்கு ஹோம்ஒர்க்கே அதுவே பண்ணிடும். வீட்டில் ChatGPT நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிங்க வச்சுங்க, மிஸ் ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, நீங்கள் உட்காந்து கஷ்டப்படல, இப்போவே நீங்கள் கஷ்டப்பட்டு எழுதுறது இல்லை, கூகுளை பார்த்து அதை கட் பேஸ்ட் தான் பண்ணுறீங்க. அந்த கஷ்டம் கூட உங்களுக்கு இருக்காதான். போகிற போக்கில் ChatGPTயில் எங்கள் மிஸ் வேலை இல்லாமல் சர் சி வி ராமன் எஃபெக்ட் பற்றி ஒரு எஸ்ஸே எழுத சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டா அதுவே எழுதிடும். நீங்கள் அடுத்த நாள் அதை சப்மிட் பண்ணலாம். இப்போ இனிமே மாணவர்கள் இதை பார்த்தே ஹோம்ஒர்க் பண்ணிடுவாங்க. அப்போ அவர்கள் தானா பண்ணாங்களா, ChatGPT தான் இது செஞ்சிருக்கா என்பதை நீங்கள் ஆசிரியர்கள் கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், உடனே நம்மளாம் என்ன செய்யலாம்? நடுத்தருவில் போய் உட்காந்து ChatGPT தடை செய் போராடினா போயிடுமா? அது போகாது, அது வந்து கொண்டு தான் இருக்கும். அப்போ நாம மாற்றி யோசிக்கணும். நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் என்ஜினியரிங் படித்த போது, முதலாண்டு மாணவியாக இருந்த போது, வாசே குழந்தைசாமி கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப மிகப்பெரிய அறிவியலாளர், தமிழ் அறிஞர். அவர் தான் அண்ணா யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர் இருந்தார். எங்கள் காலேஜில் அப்போ பெரிய பிரச்சனை என்னென்னா, பசங்க பயங்கரமாக பிட் அடிப்பாங்க. பிட் அடிக்கிறது தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? நல்ல பிள்ளைங்க, யாருக்குமே தெரியாது அது என்னன்னு. சில பேர் நிறைய முடி வளர்த்து உள்ளெல்லாம் பிட்டு வச்சுக்கிட்டு வருவோம். உண்மையிலேயே சொல்கிறேன். இந்த பிட்டு இப்போ முன்ன இப்போமா ஸ்கேனர்லாம் கிடையாது இல்லை, அதனால இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் சர்ச் பண்ணவும் முடியாது. அவன் எங்கே பிட்டை மறைச்சி வச்சிருப்பானே கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அந்த பிட்டை அடிக்கிறத தடை செய்யவே முடியல. அப்போ என்ன செஞ்சார் எங்கள் வைஸ் சான்சலர், என்ன பண்ணார்னா, இனிமே ஓப்பன் புக் எக்ஸாம்னு சொல்லிட்டார். நீ எதுக்கு பிட்டை எடுத்துட்டு வர, மனப்பாடம் பண்ணி அதை நினைவில் வச்சுக்க முடியல, நீ புக்கே வச்சுட்டு பரீட்சை எழுதுராஜான்ட்டார். ஓப்பன் புக் எக்ஸாம், இனிமே பிட்டை எதுக்கு, புக்கே தான் இருக்கேன். பசங்க போட்டு சந்தோஷமா நாங்களாம் புக்கோட போனோம். ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. The paper was so tough. புக்கில் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 3 மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு. அதனால கல்வி சொல்லித்தரப்படுகிற முறைகளை மாற்ற வேண்டுமே தவிர டெக்னாலஜி அவங்களால தடுக்க முடியாது. இன்னைக்கு பெற்றோர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் என்ன? இந்த பிள்ளைங்களாம் என்ன கிளாஸுங்க இதுங்கெல்லாம்? 12th மட்டும் இருக்காங்க. சரி, 8th, okay okay, thank you. 8th 9th 10th, இப்போ 11th 12th வருகிற போது உங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன? எந்நேரமும் ஃபோனே பார்த்துட்டு இருக்காங்க. நாம் வந்து 2 வருஷம் முன்னாடி மட்டும் ஃபோனை பார்த்து குன்றுவேன் ஒன்று, தொலைச்சிருவேன் ஒன்று சொல்லிட்டு இருந்தோம். கொரோனா வந்த பிறகு நாமே ஆன்லைன் கிளாஸுக்காக ஃபோனை வாங்கி கொடுத்தோம். ஆன்லைன் கிளாஸ் பிள்ளைங்க அட்டன் பண்ணாங்களா எனக்கு தெரியாது, பெற்றோர்கள் நிறைய பேர் அட்டன் பண்ணாங்க. உடனே மிஸ்ஸு பாடணும், அதுவே பாவம் ஆன்லைனில் கிளாஸ் நடத்தி பழக்கம் இல்லை, தட்டு தடு மாதிரி நடத்துது மிஸ்ஸு. அப்போ தான் லாகின் பண்ணியிருக்கான், Varun Varun raise your hand, login ஆயிருக்கான், ஆனால் ஆளை காணோம். Varun where are you, raise your hand அப்படின்னா ஒரு கை இப்படி பார்த்தா ரொம்ப பாட்டி கையா இருக்கு. ஐயோ வருண் எப்படிடா உனக்கு இவ்வளோ வயசாயிருச்சு திடீர்னு? மகாபாரதத்தில் யயாத்தின்னு ஒருத்தன் திடீர்னு கிழவன் ஆயிட்டான். அம்மா வருண் திடீர்னு கிழவன், என்னடா வருண் இவ்வளோ பார்த்தா வருணோட பாட்டி லாகின் பண்ணிருக்கு. வருண் எங்கன்னா தூங்கிட்டு இருக்கான். சில பேர் ஆன்லைன் கிளாஸ்ல சில அம்மா வந்து பல் தேக்குது பிள்ளைகளுக்கு, சிலது பரோட்டா ஊட்டுது. இந்த டீச்சருக்கு கொடுமை பாருங்க, காலத்தினோட கொடுமை. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறம் அம்மா வேற சண்டைக்கு வரும். ரொம்ப நேரமா என் பையன் கை தூக்கிக்கிட்டே இருக்கான், நீங்க கவனிக்கவே இல்லை. ஏம்மா எனக்கே கண்ணு தெரியாது இல்லை. இப்போ நாம ஃபோனை கொடுத்துட்டோம், இனிமே ஃபோன்ல இருந்து எப்படி பிள்ளைகளை பிரிக்க போகிறீர்கள் சொல்லுங்கள் எனக்கு. நாம தானே ஃபோனை கொடுத்தோம், அதுவும் ஸ்மார்ட் ஃபோனாக கொடுத்துருக்கோம். இப்போ எப்படி பிள்ளைகளை ஃபோன்லேருந்து எப்படி பிரிக்க போகிறோம் நாம்? அவன் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கான், அவன் என்ன பார்த்துட்டு இருக்கான் நமக்கு பயமா இருக்கு. நல்ல விஷயத்தை கூட பார்க்கலாம், நம்ம பிள்ளைகள் தவறானவர்களே அல்ல, நல்ல பிள்ளைங்க தானே. ஆனால் நமக்கு பயமா இருக்கு, என்னடா பார்க்குறேன்னோட டப்புன்னு ஆஃப் பண்ணிடுறோம். நீ கூட ஃபோனை கொடு, நீ என்ன பார்த்தேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா அதுக்குள்ள ஹிஸ்ட்ரியை டெலீட் பண்ணிட்டான். 1.5 செகண்டு தான் ஆயிருக்கு. இந்த அம்மா தட்டு தடுமாறி ஹிஸ்ட்ரிக்கு போகிறது கூட அவன் அதை டெலீட் பண்ணிட்டான். ஏன் அப்பா அம்மாக்களுக்கு டெக்னாலஜி தெரிஞ்சதை விட, ஏன் ஆசிரியர்களுக்கு டெக்னாலஜி தெரிஞ்சதை விட பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு.
திடீர்னு பள்ளி நிர்வாகத்திலிருந்து எல்கேஜி வகுப்புக்கு டீச்சர் வராங்க. அந்த டீச்சர் இல்லை, அந்த பணியாளர் இருப்பாங்கல்ல, ஆஃபீஸ் ரூமில் இருக்கிறவங்க, அவங்க எல்கேஜி வகுப்புக்கு வராங்க. கதிரேசன், யார்ப்பா கதிரேசன்? அது ஒரு எல்கேஜியில் இருக்கு. அவன் பயந்துட்டே உங்கள் அப்பா ஃபோனில் இருக்கார், வந்து பேசு. இந்த சின்ன பிள்ளை லேண்ட்லைன் ஃபோன் எடுத்து அலோன்றது, எப்படா பாஸ்வேர்டு மாற்றினன்னாரு. அவரோட லேப்டாப் பாஸ்வேர்டை இவன் மாற்றிருக்கான். அவர் ஆஃபீஸில் போய் பார்த்து போய் இவன் வரல. ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி எல்கேஜி பிள்ளைய கூப்பிட்றாரு. அப்புறம் அவன் சொல்லித்தரான் லாகின் எப்படி பண்ணணும்னு அப்பாவுக்கு எல்கேஜி பையன் சொல்லித்தரான். அவருக்கு ஆஃபீஸில் எவ்வளோ கேவலப்படுவார்னு மாத்திரம் நீங்கள் யோசிச்சு பாருங்க.
நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறி வாண்மை கடை முயூவ விளக்க உரை. நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்க்கையில் இழிந்த நிலையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலை இல்லாத பொருள்களை நிலையானவை என்று எண்ணம் அற்ப அழிவு இழிவானது. கலைஞர் விளக்க உரை. நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகின்ற அறியாமை மிக இழிவானதாகும். நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறி வாண்மை கடை முயூவ விளக்க உரை. நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்க்கையில் இழிந்த நிலையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலை இல்லாத பொருள்களை நிலையானவை என்று எண்ணம் அற்ப அழிவு இழிவானது. கலைஞர் விளக்க உரை. நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகின்ற அறியாமை மிக இழிவானதாகும். நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறி வாண்மை கடை முயூவ விளக்க உரை. நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்க்கையில் இழிந்த நிலையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலை இல்லாத பொருள்களை நிலையானவை என்று எண்ணம் அற்ப அழிவு இழிவானது. கலைஞர் விளக்க உரை. நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகின்ற அறியாமை மிக இழிவானதாகும். நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறி வாண்மை கடை முயூவ விளக்க உரை. நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்க்கையில் இழிந்த நிலையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலை இல்லாத பொருள்களை நிலையானவை என்று எண்ணம் அற்ப அழிவு இழிவானது. கலைஞர் விளக்க உரை. நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகின்ற அறியாமை மிக இழிவானதாகும். நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறி வாண்மை கடை முயூவ விளக்க உரை. நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்க்கையில் இழிந்த நிலையாகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலை இல்லாத பொருள்களை நிலையானவை என்று எண்ணம் அற்ப அழிவு இழிவானது. கலைஞர் விளக்க உரை. நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகின்ற அறியாமை மிக இழிவானதாகும். நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறி வாண்மை கடை முயூவ விளக்க உரை. நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்க்கையில் இழிந்த நிலையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலை இல்லாத பொருள்களை நிலையானவை என்று எண்ணம் அற்ப அழிவு இழிவானது. கலைஞர் விளக்க உரை. நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகின்ற அறியாமை மிக இழிவானதாகும். நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறி வாண்மை கடை முயூவ விளக்க உரை. நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்க்கையில் இழிந்த நிலையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலை இல்லாத பொருள்களை நிலையானவை என்று எண்ணம் அற்ப அழிவு இழிவானது. கலைஞர் விளக்க உரை. நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகின்ற அறியாமை மிக இழிவானதாகும். நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறி வாண்மை கடை முயூவ விளக்க உரை. நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்க்கையில் இழிந்த நிலையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலை இல்லாத பொருள்களை நிலையானவை என்று எண்ணம் அற்ப அழிவு இழிவானது. கலைஞர் விளக்க உரை. நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகின்ற அறியாமை மிக இழிவானதாகும். நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறி வாண்மை கடை முயூவ விளக்க உரை. நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்க்கையில் இழிந்த நிலையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலை இல்லாத பொருள்களை நிலையானவை என்று எண்ணம் அற்ப அழிவு இழிவானது. கலைஞர் விளக்க உரை. நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகின்ற அறியாமை மிக இழிவானதாகும்.